அதுவே இவங்களுக்கு பெரிய மூலதனமாக மாறும். இந்த முறையில் தலைகீழாக இருந்து வந்த பிரச்சனை, தலைகீழாக இருந்து வந்த வரவு, தலைகீழாக இருந்து வந்த செலவீனங்கள் எல்லாமே தலைகீழாக புரட்டி போட்டுச்சுன்னா ஓரளவுக்கு நேர்பட வருகின்ற அமைப்பாக மாறும். இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் இதுமேல் கைகூடும்னா ஓரளவுக்கு பொறுத்துங்க. 5ஆம் இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் கைகூடாது. ஆனால் குரு சார்ந்த விஷயங்கள் இனிமேல் உங்களுக்கு கைகூடுறதுக்கான அமைப்பு. யார் மூலியமாவது ஒரு ஒளி கிடைச்சி நம்மளுக்கு ஒரு குருவாக இருந்து யாருன்னா வழிகாட்டினாங்கன்னா அதன் மூலியமாக உங்களுக்கு ஒளி பெற்று நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஏதோ ஒரு ஒளி நம்மளுக்கு கிடைக்குது, அந்த மூலியமாக நம்ம முன்னுக்கு வந்துருவோம்னு சொன்னால் அது இந்த காலம் உபயோகப்படும். இந்த செவ்வாய் பகவான் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய மங்களகாரகன் மேலே ஒளி கிடைக்கிறதும் அவர் 21ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 2ஆம் இடத்துக்கு செல்றார். அப்போ வெளியூர் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீடு வாடகை சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் வரவில்லைன்னா இனிமேல் வீட்டில் வண்டிக்கு வீட்டில் ரெண்டுலாம் கட்டிட்டேன் ஏன் வாடகை வரல மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வாடகை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையும் விலகும். விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிநாதன் நம்ம ராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் அங்கே ஆட்சி பெற்று காணப்படுகிறார். குருவோட பார்வை வாங்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் முக்கியமாக சூரிய பகவான் நம்மளுக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அங்கே ஆட்சிக்கு இணையாக அமர்ந்திருக்கார். அப்போது நீச்சகத்திலிருந்து வெளியே வரும்போதே நல்லது நன்மை தருகின்ற அமைப்பு. ஒரு 2 மாதம் என்று சொன்னாலும் 3 மாதம் சொன்னாலும் நிலைகள் சரியில்லாத அமைப்பை விருச்சிக ராசிக்காரங்க சந்திச்சிருப்பாங்க. இப்போ பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான அமைப்புகள் எல்லாமே தேடி வருது. உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், மனம் சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாத்துலேயும் ஒரு புத்துணர்ச்சி பெறுகின்ற மாதம் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம் தான். ராசிநாதன் ஆட்சி பெற்றாலே போதுமானது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இருந்தாலும் அதுலேயும் நம்மளுக்கு ட்விஸ்ட் நிறைய இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்றார். செலவீனங்கள், வரவுக்கேற்ற செலவீனங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இதுக்கு முன்னே இந்த மாதத்தில், இது போன மாதத்தில் நம்மளுக்கு சுக்கிர பகவான் நீச்சகதி பெற்றிருந்தார். வரவு சார்ந்த விஷயம், தேவையில்லாத விரயம், இதை எல்லாத்தையுமே ஒரே குழப்பம். 8ல் இருந்தார் குரு பகவான். எல்லாமே ஒரு ஒரு எப்படி சொல்லணும்னா சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை என்று கூட சொல்லலாம். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். ஜென்மத்துக்கு இணையான சனின்னு சொல்லுவோம். 5 9ஆம் இடத்துல இருந்தாலே ஜென்மத்துக்கு இணையான சனி பகவானுடைய தன்மை. ஜென்மத்தில் சனி பகவான் இருந்து எப்படி இருக்குமோ அதே கோட்டை தான். அந்த நிலைமையெல்லாம் இப்போ மாறும். இந்த மாதத்தில் சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சியாலே உங்களுக்கு ஓரளவுக்கு மனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடும். வெளிவட்டார தொடர்புகள் இல்லாமல் போயிருந்தால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஐயா நான் கொடுக்கல் வாங்கல் இருக்கேன், கொடுத்துட்டேன், எல்லாமே நல்லா மைனஸ்லேருந்து தூக்கி போட்டாங்க, எதிர்மறையாக மாட்டி போச்சு. சீட்டு நடத்தின, ஃபண்டு நடத்தின, இந்த மாதிரி விஷயத்தில் நடத்தி எனக்கு ஃபோர்ஜரி வேலையெல்லாம் மொத்தமே பண்ணிட்டாங்க. நம்ம கூட இருக்கிறவங்களே எல்லாருமே கட்டாமல் விட்டுட்டாங்க, என்னை தலைகீழாக்கிட்டாங்க. கொடுத்துட்டேன், ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டேன் ஐயா, நம்பி கொடுத்துட்டேன், அவங்க திருப்பி தரலை அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மையெல்லாம் இப்பொழுது மாறுகின்ற காலம். அதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் நாம் என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் அடித்து பிடிச்சி வாங்கிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும்.
நல் மதிப்பு கெட்டக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, முக்கியமாக கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சைலண்ட் மோடுக்கு வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். அதிகப்படியான தாக்கம் என்று சொன்னால் வெளியூர் பயணங்களை இருக்கிறவங்களுக்கு, வெளிநாடு பயணத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. ஓரளவுக்கு மன டிஸ்டர்பன்ஸ் மட்டும் இருந்து கொண்டிருக்கும். நம்ம போய் பார்க்கல, மனைவி பார்க்கல அப்படின்ற எண்ணம் மட்டும் இருந்து கொண்டிருக்கும். வேலை தன்மையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குடும்பம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் விலகத்துக்கான காலம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் ஓரளவுக்கு மத்தியமான பலாபலங்களை வழங்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவேன். அந்த சூரிய பகவானுடைய நிலைப்பாடு நன்றாக இருக்குது, சுக்கிர பகவானுடைய நிலைப்பாடு நன்றாக இருப்பதால் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத விரயத்தை நீங்கள் இனிமேல் எடுக்க மாட்டீங்க. உடல் சார்ந்த பிணி, அந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது எப்படி சொல்றதுன்னா கழிவு பாதை பிரச்சனை, இதெல்லாம் வெளியே போலங்க, காற்றே வெளியே போல, ஏதோ கல் மாதிரி இருக்குது, என் சூழ்நிலைலாம் மாற மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி அந்த உடல் சார்ந்த பிணி என்று சொல்லக்கூடிய அமைப்பு மாறுகின்ற காலம். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை முதல்ல விலகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். குடும்ப உறவுகள், உறவு சார்ந்த விஷயங்களில் கவனத்தை எடுத்துங்க. இது வரைக்கும் உறவுகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, இந்த 4 இடத்துலையும் நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள் எடுத்திருந்தால் அதெல்லாம் இனிமேல் ரெடியூஸ் ஆகி குறைஞ்சிடும். திருமணத்துக்காக காத்துட்ருக்கையா எனக்கு வரன் சார்ந்த விஷயங்கள் அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி அமையறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். பகவானுடைய பார்வை பதியுது. இனிமேல் எல்லாமே நம்மளுக்கு சூட்டபிளான காலம் என்று கூட சொல்லுவோம். 1 5 1 3 5 என்று சொல்லக்கூடிய இடத்தெல்லாம் இவங்களுக்கு பார்வை பதிகிறதால கம்யூனிகேஷன் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகும், குடும்ப சூழ்நிலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும், முக்கியமாக நம்ம மனசில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும் சார். எது விலகுதோ இல்லையோ முதல்ல நோய் நொடி விலகக்கூடிய காலம் என்று. ரொம்ப நாள் நீடித்தா இருந்த இந்த கிட்னி பிரச்சனை, உணவு குழாயில் பிரச்சனை, கழிவு பாதையில் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சார்ந்த விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து இவங்க விடுபட்டு வருவதுக்கு பார்க்கலாம். ஒரு ஃப்ரீ மைண்டு வர்றதுக்கான காலம் என்று கூட இந்த கார்த்திகை மாதம் சொல்லுவோம் சார். ஓரளவுக்கு மனசில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இப்போ ஒழிஞ்சிரும். பூர்வீகத்தில் வீடு கட்டிட்டையா என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும், தானாக தேடி வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகப்பிரவேசம் போயிடலாம், நம்ம ஏன்னா வாடகைலாம் தேவையில்லாமல் கொடுத்துட்ருக்கோம், நம்ம சொந்த வீட்டுக்கே போயிடலான்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். மனத்தாக்கத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விடுக்கு வரும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த சாமி அந்த அமௌண்ட்டு தான் எனக்கு வராமல் இருக்குது, இந்த பிஎஃப் இந்த மாதிரி விஷயங்கள் எதனா வராமல் இருந்தால், அந்த விஷயங்கள் செட்டில்மெண்ட்டு பைசா இதெல்லாம் எதனா வராமல் இருந்தால் அதெல்லாம் இனிமேல் தேடி வருகின்ற காலம். இந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து நம்ம ராசிக்குள்ளே வந்த பிறகு ஒரு 12ஆம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை 12 தேதி வரைக்கும் விரயம் சார்ந்த விஷயம் இருந்து கொண்டிருக்கும். செலவினங்கள் இருக்கும், வரவும் இருக்கும், செலவினங்களும் இருந்து கொண்டிருக்கும். அவர் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்த பிறகு ஓரளவுக்கு சமாதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறும். வெளிவட்டாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். வெளிவட்டார போக்குவரத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், நம்மளுக்கு கம்யூனிகேஷனோ என்னென்ன விஷயங்கள் கட்டாகி போச்சு அதெல்லாம் நினைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும்.
விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுமைத்தன்மை இல்லாமல் போயிருந்த அந்த ஓராண்டு காலத்தில் நமக்கு இருந்து வந்த பிரச்சனையை விட இனிமேல் வருகின்ற பிரச்சனையை தடுத்து நிறுத்துறவர்களுக்கு நமக்கு சமாளிப்பு தன்மை. இதுக்கு முன்னே எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறோம், ஃபெயிலியர் மட்டுமே அனுப்பிச்சுட்ருக்கோம். அந்த ஃபெயிலியர்லாம் என்னென்ன ஃபெயிலியர் கொடுத்தோமோ அதை வந்து கற்றுக்குறோம், லெசன் தான், வேற ஒன்றுமே கிடையாது. இன்று தோற்று விட்டால் நாளை திருப்பி ஜெயிச்சு நம்ம வெளிக்கு வந்துடலாம். இதில் தோத்துட்டா இன்னொரு இடத்துல ஜெயிச்சு நீங்கள் பெரிய லெவலில் வரத்துக்கான வாய்ப்பு விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு. எப்பவுமே மனத்தாக்கத்தில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பர்சன் அப்படின்னு சொன்னால் விருச்சிகத்தை சொல்லலாம். மனசில் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் எடுத்து தூக்கி போட்டு போகிறவங்க யாருன்னா இவங்க தான். பரவாயில்ல ஏற்றுக்கலாம் அப்படின்ற பக்குவம் முதல்ல கிட்ட வச்சுக்கோங்க. அதுவே இவங்களுக்கு பெரிய மூலதனமாக மாறும். இந்த முறையில் தலைகீழாக இருந்து வந்த பிரச்சனை, தலைகீழாக இருந்து வந்த வரவு, தலைகீழாக இருந்து வந்த செலவீனங்கள் எல்லாமே தலைகீழாக புரட்டி போட்டுச்சுன்னா ஓரளவுக்கு நேர்பட வருகின்ற அமைப்பாக மாறும். இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் இதுமேல் கைகூடும்னா ஓரளவுக்கு பொறுத்துங்க. 5ஆம் இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் கைகூடாது. ஆனால் குரு சார்ந்த விஷயங்கள் இனிமேல் உங்களுக்கு கைகூடுறதுக்கான அமைப்பு. யார் மூலியமாவது ஒரு ஒளி கிடைச்சி நம்மளுக்கு ஒரு குருவாக இருந்து யாருன்னா வழிகாட்டினாங்கன்னா அதன் மூலியமாக உங்களுக்கு ஒளி பெற்று நீங்கள் பெரிய லெவலில் வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஏதோ ஒரு ஒளி நம்மளுக்கு கிடைக்குது, அந்த மூலியமாக நம்ம முன்னுக்கு வந்துருவோம்னு சொன்னால் அது இந்த காலம் உபயோகப்படும். இந்த செவ்வாய் பகவான் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய மங்களகாரகன் மேலே ஒளி கிடைக்கிறதும் அவர் 21ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 2ஆம் இடத்துக்கு செல்றார். அப்போ வெளியூர் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீடு வாடகை சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் வரவில்லைன்னா இனிமேல் வீட்டில் வண்டிக்கு வீட்டில் ரெண்டுலாம் கட்டிட்டேன் ஏன் வாடகை வரல மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வாடகை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையும் விலகும். முதல் மனத்தாக்கம் குறையும், வரவு சார்ந்த விஷயம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் அதிகரிக்கும். இந்த நோய் சார்ந்த விஷயங்களில் கவனத்தை எடுத்துக்கணும். இனிமேல் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி விடுதலை என்று கூட சொல்லுவேன். நான் ஒரேவா சொல்லுவேன். இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல் பக்கமே போயிட்டு சுற்றி இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த 2 நாளைக்கு ஒரு வாட்டி 3 நாளைக்கு ஒரு வாட்டி போனவங்கெல்லாம் இனி ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரா மாதிரி ஒவ்வொரு ரெடியூஸும் நோய் சார்ந்த விஷயம் ரெடியூஸ் ஆகும். One by one, one by one நம்மளுக்கு நல்ல நடக்கிறத பார்க்கலாம். ஏன்னா புதுசாக நாம் எதுவும் கம்யூனிகேஷன் கொடுக்க போகிறதில்ல. இருக்கிற கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் சூரிய நிலைப்பாடு நன்றாக இருந்துட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லாமே சரி பண்ணிடுவீங்க. 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெளிவட்டார தொடர்பு எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் யாரும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணல சுவாமி, முக்காவாசி இந்த காதல் திருமணத்துக்காக எதிர்பார்த்தவங்க திடீர் திருமண வாய்ப்புகள் நம்மளுக்கு இந்த 2025 கார்த்திகை மாதமே ஒரு 21 தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் நம்மளை மங்களகாரகன் இடம்பெயன்று அந்த இடத்த விட்டு ஒரு 40 நாள் கழித்து நடக்கிறதுக்கான காலம். ஏதாவது எப்படி சொல்றதுன்னா இந்த மங்கள யோகங்கள் கிடைக்கக்கூடிய காலம். மங்களத்தை எப்போ சொன்னாலும் மங்களகாரகன் வந்தால் தான் திருமணமோ குழந்தை எல்லாமே செவ்வாயை விரித்து தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் தான் யோனியாகவும் வர்றார். காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் அதிபதியாக யோனி தான். அந்த கர்ப்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அந்த விருச்சிகத்துக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதனுடைய அந்தரங்கத்தை விருச்சிகத்திலே கண்டுபிடிச்சிடலாம். உன் நண்பன் எப்படி இருக்கும், உன்னை பற்றி சொல்லும், உன் நண்பனை பற்றி சொல்கிறோம் சொல்கிறோம் இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலக வேண்டும் என்றால் நாம முதல்ல சுத்தப்படுத்திக்கணும். அடிவயிறு, உணவு சார்ந்த விஷயம் எல்லாத்துலேயும் நாம நீட்டாகிட்டாவே நாம நீட்டாயிடும்.
உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துக்கணும், மாற்றிக்கணும். நல்ல ஒழுக்கத்தை நாம் காலையில் குளிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் நம்ம போகிறது, இறை வழிபாடை மேற்கொள்கிறது, இறைவன் சன்னிதானத்துக்கு செல்வது, இதை மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலே நாம் இந்த சூழ்நிலையை விட்டு கடந்து வெளியே வந்துடலாம். எதுவுமே பெரிய அளவுக்குல நம்மளுக்கு பாதிப்புலாம் எதுவும் கிடையாது சாமி. இருக்கிற வாழ்க்கை ஓடிடும். இந்த மாதம் கார்த்திகை மாதம் முழுவதும் ஓரளவுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டிருக்கும். தனிப்பட்ட முறையில் நாம் அங்கீகாரம்லாம் பெரிய அளவுக்கு நம்ம பண்ணுற விஷயங்கள்லாம் இன்னும் ஓரிரு மாதங்கள் நம்மளுக்கு எல்லாத்தையும் தாண்டி தான் வரணும். ஏன்னா சூரியன் பகவான் அந்த ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது தான் அந்த, ஏன்னா முதல்ல நாம சரியாயிட்டா அப்புறம் எல்லாமே சரி பண்ணிடலாம். அது சரியாகக்கூடிய காலம் இப்பொழுது வந்ததால் ஓரளவுக்கு சமாதானம் சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த ரெண்டாம் அதிபதி 9ஆம் இடத்துல உச்சம் பெறும்பொழுது தந்தை ஸ்தானம், இந்த தாயார் சார்ந்த விஷயத்தில் நாம் அக்கறை எடுத்து, அந்த உறவுகளிலும் சரி அவங்க உடம்பு நல சார்ந்த விஷயத்துலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். அவங்க உறவோ உறவு சார்ந்த விஷயமோ சொத்துக்கள் சார்ந்த விஷயமோ எல்லாத்துலேயும் இந்த நேரத்தில் பின்தங்கி தான். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயம் என்பது கொஞ்சம் அப்படியே டஃப்பாகவே இருக்கும். இழுத்து பூட்டியும் போன மாதிரியே ஒரு நாங்கள் எல்லாமே கைக்கு வந்துடுச்சு, ஆனால் ரிஜிஸ்டரில் கைது போட மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். நம்மளுக்கு சேர வேண்டியது சொல்லிட்டாங்களே கண்டி இன்னும் கைக்கு வந்த பாடு இல்லையே, அதை பிரித்து கொடுக்கலையே அப்படின்ற எண்ணம் என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அந்த ராகு பகவான் கடக்கிற வரைக்கும் நாம் பொறுமையாக தான் இருந்தாகணும். பொறுமை கடலிலும் பெரிதுன்ற மாதிரி நம்ம பொறுமைத்தன்மை விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நிறைய நெறிமுறைகளை தகுந்து தாண்டி வந்துட்டோம். நிறைய 80%, 1% இல்லை 2%, 80% நாம் தடையை தாண்டி வந்துட்டோம். இதுக்கப்புறம் தடையெல்லாம் கிடையாது, தடையெல்லாம் கிடையாது, முடக்கம் என்பது கிடையாது. உங்களுடைய தைரியமான செயல்பாடுகள், தைரியத்தோடு வருகின்ற தன்னம்பிக்கை எல்லாமே இனிமேல் உங்களை வெற்றி பெற வைக்கும். கல்வி ஆகட்டும், கல்வி சார்ந்த விஷயத்தில் ஆகட்டும், கல்வியில் கொஞ்சம் மந்தமாக இருந்தவங்களாம் இனிமேல் கல்வி சார்ந்த விஷயத்தில் உயர்மட்ட படிப்பெல்லாம் ஈஸியாக படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு 6 மாதம் சரியில்லை சாமி, நான் உண்மை தான், நான் இல்லைன்னே சொல்லுவேன். 6 மாத காலங்கள் சரியில்லை, இதிலிருந்து நாம் விடுபடுவோம்னா விடுபடுவோம், கண்டிப்பாக விடுபடுவோம். நம்ம இப்போ கொடுக்கக்கூடிய டெம்பரவரியாக குரு பகவான் வந்து போகிறார், அதிசாரம் பெற்றார்னா இது டெம்பரவரி தான். இதுலேருந்து நாம் மீட்டெடுக்கணும்னா இந்த காலத்தில் நாம் என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் 2 ஜனவரிக்கு அப்புறம் நம்ம செய்ய போகிறோம். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த 2025 இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய குரு பகவானுடைய ஒளி நம்மளுக்கு கிடைச்சதுன்னா இதுவே 2026 நாம் என்னென்ன செய்ய முடியாமல் போச்சு இதெல்லாம் மொத்தமே நாம் செயல்படுத்தி நம்ம பெரிய லெவலில் வந்துடும். எல்லாருமே குரு பகவான் 9ஆம் இடத்திலே இருப்பாரா, எல்லாரும் குரு பகவான் 2ஆம் இடத்திலே இருப்பாரா? கிடையாது. காலம் கொடுக்கும்போது எல்லா பனிஷ்மெண்ட்டும் வாங்கி தான் தீரணும். காலத்தில் தெரியாமல் தேவையில்லாத விஷயத்தில் மாட்டிங்கன்னா அதுலேருந்து நாம் திருத்திக்கணும். இதுதான் நம்மளுடைய விளக்கம், நம்ம தான் இவருடைய வாழ்க்கை வரலாறு. இதெல்லாம் தாண்டி வந்தாகணும்னா கண்டிப்பாக தாண்டி வந்துடுவோம். இந்த விஷயம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் மைனஸ் கேட்டகரியில் இருந்தவங்க மொத்த பேரும் ப்ளஸ் கேட்டகரிக்கு வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். 2ஆம் இடத்துல 10ஆம் பகவானுடைய, அதாவது கர்மகாரகனுடைய ஒளி பற்றுக்கு, ஆனால் சுபருடைய ஒளி சேர்ந்து படுவதால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுது. மைனஸில் இருந்தவங்களாம் இனி வெற்றி பெறுவாங்க, கவலையப்படாதுங்க. உடல் நோயில் இருந்தவங்க வெற்றி பெற போகிறாங்க. ஓரளவுக்கு வெளியே வந்து அவங்களுடைய உடல் பாகங்கள் சொந்தக்காரர்கிட்ட போய் பார்க்கறது, உறவுகளில் இருந்து வந்த நட்புகள் கட்டாயிடுச்சு, இது மாதிரி எல்லாம் போக முடியல வர முடியல அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இனி வெளிவட்டார தொடர்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப சூழ்நிலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும்.
முதல்ல திருமணம், நம்ம குழந்தைகளுக்கான திருமணம், இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அதை பற்றி பேசுறது, அது மாதிரி விஷயங்கள் எடுத்து நடத்துறது. இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல நல்ல விஷயத்தை பற்றி பேசுறதுக்கான காலம் கூட சொல்லுவேன். தொலைதூர நட்பு, இது வரைக்கும் வராதவங்க கூட, சொந்தக்காரர் கூட யாருன்னா வராமல் இருந்தால் அவங்களாம் வந்து பார்க்கறதுக்கான காலம் ஏற்படும். விரைவாக எடுத்து முடிக்க வேண்டிய வீட்டு விஷயம், வீடு கட்டிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன், ஆனால் உள்ளே போகலன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இனி விடுதலை பெறுகின்ற அமைப்பாக அவங்களே வழிவிடுவாங்க. நம்மளுக்கு குலதெய்வ அருளும் கெட்டப்போகுது. எல்லா விதமான நல்ல விஷயங்கள் வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். தனி அங்கீகாரம் பெற போகிறாங்க விருச்சிக ராசி. தனியாக ஒரு அங்கீகாரம், நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் பெறத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். நிறைய பேர் ஏதாவது எப்படி சொல்லுன்னா, டிப்ரெஷனில் வாழ்ந்தவங்க அனைவரும் இந்த கார்த்திகை மாதம் டிப்ரெஷனில் விட்டுட்டு வெளியே முதல்ல வரணும். முக மலர்ச்சியே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருகருப்பு ஆகிட்டு இருக்கும். கணவன் மனைவி உறவில் கேட்டாவே தேவையில்லாத விஷயம் மொத்தமே வரும். அவங்கள பற்றி பேசினாவே ஏன் கடுப்பாக வராங்கன்னு அவங்களுக்கே தெரியும். ரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை பதிவு இல்லவா? அப்போ தவறான விஷயம் கணவன் மனைவி உறவுலேயும் அந்த பாதிப்பு என்பது இருக்கும். தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத திணிப்பு, இதெல்லாம் மாறிட போகுது. உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுது. இனிமேல் வருகின்ற காலங்கள் வெற்றி தருகின்ற காலங்களாகும். இந்த கார்த்திகை மாதம் ஒரு 15 தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. அதுக்கப்புறம் எல்லா செயல் திட்டங்களும் உங்களுக்கு வெற்றி காணும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.